அந்த பொண்ணு பேர் என்ன? பொண்டாட்டி இந்தியாடி. நீ பாத்தியா?
வந்தவாசி அடுத்த தென்னாங்கூர் பாண்டுரங்கர் சன்னதியில் ஒவ்வொரு நாளும் சுவாமி அலங்கார காட்சிகள். வண்ணமாடங்கள் சோதிருகோட்டியோர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் என்னை சொன்னம் எதிரெதிர் தூவிட கண்ணல் முற்றம் கலந்தளராயிற்றே. ஏ ஏ ஓடுவார் விழுவார் உகந்தளிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குத்தான் என்பார். பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்றி ஆடுவார்களும் ஆயிற்றாய் பாடியே. பேணி சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார்புக்கு போதுவார். ஆனோ பாரிவன் நேரில்லைக்கான் திருவோணத்தான் உலகாலும் என்பார்களே. உரியை முற்றத்து உருட்டினும்.